நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களில் கடந்த 4 நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பாதிப்பில் அம்பலமுலா மற்றும் பொன்னேனி பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்த 28 குடும்பங்கள் வெள்ள பாதிப்பில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று சட்டசபை நிறைவடைந்த நிலையில் இவர்களை நேரில் சந்தித்து வர வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் உத்தரவிட்டதை அடுத்து மழை வெள்ள பாதிப்பு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களை நேரில் பார்வையிட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன். பின்னர் அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் மற்றும் முதற்கட்ட நிதியுதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
மாப்பிள்ள மாப்பிள்ள அது கரெக்டாக இருக்கு.
இது பாரு, இது அமைச்சர் மாத்திரம் கொடுக்கல, எம்பியும் சேர்ந்து கொடுக்குறாரு.
சார் ஒரே நிமிஷங்க சார்.
ஐயா இந்த பாரு, சொன்னாங்க 2-3 நாள் வேலை போகிறதுக்காக என்ன இது புடவை இருக்கு, நல்லா கொடுத்தாங்களா? எந்த குறையும் இல்லையே. சரி, சந்தோஷம். கவர்மெண்ட் நல்லா பண்ணுதா? எல்லாம் நம்ம சிஎம் தெரியுமா? இது இவங்க பாரு, சார் பார்த்துங்க. வேற யாரும் கொடுத்து பாருங்க, அவங்க எல்லாம் கொடுத்து
வாங்கண்ணா போய் இன்னும் வாங்கண்ணா.
இங்க பாருங்க, 4 பேர் பேர் 5 பேர் இதோட யாரு எழுதிக்கிறீங்களா? நேற்றைய முன்தினம் 28ஆம் தேதி நைட்டில் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே எதிர்பாராத அளவில் இந்த பந்தலூர் பகுதியில் 28 சென்டிமீட்டர் மழை வந்து ஒரே நாளில் பெஞ்சத காரணத்தினால சில பகுதிகளில் வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்து அந்த மக்கள் இங்கே வாழ முடியாமல் அங்கிருந்து அவங்களை கொண்டு வந்து இந்த பொன்னானி மற்றும் இந்த அம்பலமூலா பகுதிகளில் இவங்களுக்கு கிட்டத்தட்ட மொத்தம் வந்து ஒரு 41 பேரை கொண்டு வந்து இங்கே தங்க வச்சு கூட மறுபடியும் இப்போ நேற்று சாயந்தரம் இங்கே ஒரு 12 குடும்பம் வந்திருக்கு, 53 பேர் குடும்பங்கள் வந்திருக்கு. இந்த 53 பேருக்கும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நமது முதலமைச்சர் உத்தரவுப்படி நேற்றைய தினம் அவர் வந்து சட்டமன்றம் முடிஞ்சதுமே போய் இந்த கூடலூர் மழை அடிச்சிருக்கு, போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதற்காக அவங்களுக்காக கொண்டு வந்து இந்த பொருட்களை கொடுத்து இந்த பணமும் வந்து கையில் வந்து ஒரு 3000 ரூபாய் காசு கொடுத்துருக்கு. இப்போ வந்து கவர்மெண்ட்ல இன்னும் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நாங்கள் 2000 ரூபாய் போட்டு ஏன்னா வந்து 3 நாள் வேலை இல்லை, அவங்களுக்கு வேலை செய்யாமல் படுத்திருக்காங்க. அதுவும் கொடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆதரவை அதாவது இந்த அரசாங்கம் வந்து எப்போதுமே ஏழைகளுக்காக இருக்கின்ற அரசாங்கம் என்ற முறையில் இன்னைக்கு கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லிட்டு கட்டுகின்ற அந்த வீடை இந்த பகுதியில் கட்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு வீடு கொடுக்கணும்னு சொல்லி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவர், இன்னும் வந்திருக்கிற அரசுத்துறை அதிகாரிகள், கழகத்தோழர்கள் முன்னிலையில் சொல்லியிருக்கு. அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கண்டிப்பாக அதுடைய நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வீடுகள் கொடுத்துருக்காரு.
நீரோடைகள் ஆக்கிரமிப்பு தான்.
எலெக்ஷன் இருக்கு, நாளைக்கு போயிடுவோம். நாளைக்கு முடிச்சுட்டு போயிட்டு அதை முடிஞ்சிட்டு வந்ததுமே இந்த பருவமழை எதிர்வரும் பருவமழை வந்து முழுவதாக எந்த பாதிப்புகள் வந்தாலும் சரி தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று வந்து இன்னைக்கு பார்த்துருக்கீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவரும் கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நேற்று வந்திருக்காங்க இந்த பகுதிக்கு, இன்னைக்கும் வந்திருக்காங்கன்னு சொன்னா எந்த ஆட்சியிலுமே எந்த காலத்திலுமே இந்த மாதிரி பணிகள் வந்து நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.